ஸோ நாங்கள் அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டது எல்லாமே நாங்கள் மறந்தே போயிடுவோம். எவ்வளோ திட்டு வாங்கியிருக்கோம் வில்லத்தனமாக பண்ணும்போதெல்லாம். ஸோ அதெல்லாமே மறந்து எங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். Thank you Sivan sir. எல்லா இங்கே வந்து எல்லா வின்னார எல்லா கான்டெஸ்டன்ட்க்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மேம், இப்போ நடிப்பை நோக்கி வராங்கல்ல மேம் சின்ன பசங்க, அவங்களுக்கு ஒரு குட்டி டிப்ஸ்.
டிப்ஸ் இப்போ அவங்க கிட்ட இருந்து நான் நிறைய கேட்க வேண்டியது இருக்குது. ஏன்னா எக்கச்சக்கமான கையில் அவங்களுக்கு தெரியாதது எல்லாம் எந்த விஷயமே கிடையாது. ஆல் இன் ஆலாக இருக்காங்க. நாங்கள் தான் இப்போ நடிப்புன்னா அதோட stick on பண்ணியிருக்கோம். இப்போ அது கிடையாது. எடிட்டிங் தெரியும் அவங்களுக்கு, கேமரா தெரியும், டைரக்ஷன் தெரியும், ரைட்டிங் தெரியும், பாட்டு தெரியும், எது இல்லை எல்லாம் அவங்க கிட்ட இருந்து நடிக்க நிறைய நாங்கள் படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் கூட ஈஸி ஆயிடுச்சு இப்போ. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து எல்லாருக்குமே வந்து கிடைக்குது பாருங்க இந்த மீடியா.
Highwood Entertainment அந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.